Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி, மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட போகிறோம். அது வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 வாழைக்காய் பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா குக்கரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது 60% தான் வெந்திருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து கொஞ்சம் ரொம்ப ஊற்றவும் வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். எண்ணெய் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு மட்டும்தான் போடுறேன். கொஞ்சோண்டு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நான் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். பொறுமையாக வதக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கணும். பக்கத்து அடுப்பில் எனக்கு சாதம் இருக்குது. இப்போ இன்றைக்கி இதோடய நான் வந்து சின்ன கரண்டியை போட்டு வதக்குறேன்னா அது வந்து ஆவி அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நான் இதுக்கு முன்னாடி நான் என்ன டிஷ் செஞ்சேன், வெண்டைக்காய் பொரியல் செஞ்சேன். அந்த கரண்டியே அப்படியே தான் இருக்குது. அந்த கரண்டியை எடுத்து போட்டுருவேன். நீங்கள் இதில் எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். திரும்பி புதுசாக கரண்டி எடுக்கிறதுக்கு இதானே செஞ்சோம், அதே கரண்டியை போட்டுக்கலாமே அப்படின்னு தோணும். நானும் அதே மாதிரி டைப்பு தான். டக்குன்னு இப்போ முதல்ல செஞ்ச கரண்டி இருந்ததுன்னா அதை அப்படியே எடுத்து அப்படியே அடுத்த அடுத்த டிஷ்ஷுக்கு போட்டுறது. இப்போ அது எனக்கு கரண்டி ஆவி அடிக்கிறதுனால அந்த கரண்டியை மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மசாலா இதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக மசாலா கொஞ்சம் சேர்த்து செய்யும்போது தான் இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். மசாலா செய்யாமல் சும்மா பொரிக்கிற மாதிரி ஒயிட் கலர்லேயே இருந்ததுன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு தான். ஆனால் இன்றைக்கி நான் வந்து அப்படி செய்யலை. இந்த கொஞ்சம் காரம் போட்டு தான் செய்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் இல்லை 3/4 ஸ்பூன் அளவுக்கு உரப்பை பொறுத்து. ஒவ்வொரு மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும், ஒவ்வொன்றும் காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போட்டாலே போதும். இதில் அரை ஸ்பூன், அதில் அரை ஸ்பூனும், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். எண்ணெயிலே நல்லா ஒரு வதக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா தூள் வதக்கிட்டு நம்ம வந்து இதில் வேக வச்சு வச்சுருக்கிற வாழைக்காயை நம்ம இதில் சேர்த்துக்கணும். வாழைக்காய் வந்து 60%, ஏன்னா 2 விசில் என்னோடய குக்கருக்கு 2 விசிலில் கரெக்டாக வெந்துடும். குழஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்மளுக்கு வறுவல் மாதிரி இருக்கணும். அதே நேரம் நம்ம அவிச்சிட்டு வறுக்கிறோம், அவ்வளோதான்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம வாழைக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் தான் நான் உப்பு போட்டிருந்தேன். நம்ம தண்ணி நிறையா ஊற்றிருக்கனால அதில் அவ்வளோவா இல்லை. அதனால் இப்போ வந்து பவுடர் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டு நம்ம பார்த்தாலே தெரியும் இது நல்லா வெந்தது தானே. நம்மளுக்கு மசாலாலாம் அதில் ஒன்று சேரணும், அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இது செய்கிறோம். கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறோமே தவிர்த்து இல்லைன்னா நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் நம்மளை கொஞ்சம் மூடி போட்டு மூடி வேக வச்சப்போ தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கூட கிடையாது, கொஞ்சம் முக்கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா உப்பு நம்ம பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கூடி போனாலும் சாப்பிடவே முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் உப்பை பார்த்து போடுங்க. அதே மாதிரி எந்த காய் வேக வச்சாலும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. நான் தக்காளி எதுவுமே சேர்க்கலை. இது வந்து மசாலா மாதிரி இல்லாமல் சும்மா ஃப்ரை மாதிரி தான். அதில் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கோம், அவ்வளோதான். மூடி போட்டு மூடினோம்னால ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். இது வந்து செமையாக இருக்குங்க. இது தயிர் சாதமாக இருக்கட்டும், ரச சாதமாக இருக்கட்டும், அதே மாதிரி சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இடிக்கிற பூண்டு சேர்த்துக்கணும். பாருங்கள் எவ்வளோ சோம்பேறியாக இருக்கேன்னு. பூண்டு சேர்த்துக்கிறதுக்கு இடி உரல் பக்கத்தில் தான் இருக்குது. அதை எடுத்தால் அதை கழுவணும்னு அந்த தட்டுலேயே வச்சு 4 பூண்டு அப்படியே அதிலே வச்சுட்டு போட போகிறேன். இந்த மாதிரிலாம் இது ஒரு வேலை செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு எடுக்கிறது கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி செய்கிறதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு இருக்குது. இது மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் செய்வேன்னு சொல்லுங்கள். அதில் நல்லா கூட நக்கலை. ஓகே, அதில் வச்சுட்டு 4 பூண்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாழைக்காய் வந்து கண்டிப்பாக வாய்வு ஐட்டம். ஸோ வாழைக்காய் இதெல்லாம் செய்யும்போது நம்மளே பூண்டு சேர்த்துறணும். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பூண்டு சேர்த்து கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காய் தான் திருகிருக்கேன். அதில் பாதியை வந்து நான் வேறு டிஷ்ஷுக்கு போட்டுட்டேன். மிச்சம் பாதி இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 2-3 டீஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான்.
துருவின தேங்காய் தானே நல்லாயிருக்கும். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாங்க. சூப்பரான வாழைக்காய் வறுவல் தேங்காய் பூ போட்டு செய்யும்போது செமையாக இருக்கும். அந்த காரத்தோட, காரம் இல்லாமல் தேங்காய் பூ போட்டு நம்ம உப்பு பொரியல் செய்வோம், அது வேறு, இது வேறு மெத்தட். அந்த மாதிரி செய்யும்போது இது நம்மளுக்கு தயிர் சாதத்து கூட செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது செஞ்சோம்னா நம்ம வந்து காரக்குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது தான் அது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த இடத்துல உப்பு போதுமானு செக் பண்ணி பார்த்துக்குவோம். பார்த்துட்டு கடைசியில் மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். சூப்பராக என்னோடய ஸ்டைலில் ஒரு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இதே குவான்டிட்டியில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.